வணக்கம். அஹ், நான் மன்னார் நகர முதல்வர் காய்க்கிறேன். என்னென்று சொல்லி சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய ஆண்டுகளிலே இந்த பண்டிகை காலங்களிலே நாங்கள் கொடுக்கின்ற மலிவு விற்பனை கடைகளிலே ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாக நான் இங்கு இந்த விவரங்களை பார்க்கும் பொழுது அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஊழல்கள் தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு நான் இன்று கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறேன். அதனூடாக நான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு இந்த மீ- அஹ் மீடியா ஊடாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த விடயங்கள் சரிமுறையாக விசாரிக்கப்பட்டு மக்களின் பணங்கள் திருடப்பட்டிருந்தால் அது மீள எமது நகரசபைக்கு வந்து சே- சேர்க்க வேண்டிய ஒரு கடமைப்பாடும் இருக்கிறது. அதே போன்று இவ்வாறான அஹ், ஊழல்களை செய்த ஊழல்வாதிகளை உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை சட்டத்தினூடாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு இப்பொழுது உம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு முப்பத்தி ஒரு கடைகள் அஹ், அவ்வாறு மலிவு விற்பனை கடை ம- மலிவு அதாவது பண்டிகை கால கடை கடைகள் வந்து அஹ், கொடுக்கப்பட்டு அஹ், ஏல விற்பனை இல்லாமல் கொடுக்கப்பட்டு, ஒப்பந்த அடிப்படை இல்லாமல் கொடுக்கப்பட்டு, அது தொடர்பான விசாரணை உள்ள விசாரணைகள் இப்பொழுது இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற அஹ், அந்த ஊழல் மோசடி அஹ், இன்னும் விசாரணையில் உள்ளதினால், அஹ், உள்ளக விசாரணையில் உள்ளதினால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இந்த விசாரணைகளை கையில் எடுத்து உடனடியாக விசாரிக்கப்பட்டு இவ்வாறான ஊழல்வாதிகளுக்கு தகுந்த தண்டனை சட்டத்தின் மூலம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இந்த ஃபைவ் ஜி டவர் அமைக்கும் விடயத்திலையும் அஹ், அதுவும் ஒரு சூட்சுமமாக அஹ், நாங்கள் லைட் போஸ்ட் அமைத்து தருகிறோம் என்று சொல்லி அஹ், இங்கு சென்ற நிர்வாகத்திடம் அனுமதி பெற்றுக்கொண்டு, ஆனால் ஃபைவ் ஜியை அதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கார்கள், அமைத்திருக்கிறார்கள். உடனடியாக அது சம்பந்தப்பட்ட விசாரணையும் அஹ், விசாரித்து அதற்கான அஹ், தீர்வையும் நாங்கள் அஹ், பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே இந்த தருணத்திலே நான் அஹ், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுடைய அஹ், குழுவிடம் நான் கேட்டுக்கொள்ளும் விடயம் என்னவென்றால், மிக கூடிய விரைவில் இதுகள் விசாரிக்கப்பட்டு இந்த ஊழல்வாதிகளுக்கு தகுந்த தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மலிவு விற்பனை கடை, அதாவது பண்டிகை கால மலிவு விற்பனை கடை தொடர்பாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழுவின் ஊடாகத்தான் இந்த கடைகள் கொடுக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அஹ், அதிலே எமது கணக்காய்வாளர், அஹ், செயலாளர், அஹ், அதே போல சென்ற நகரசபை தலைவர், அஹ், இரண்டு உறுப்பினர்கள் இந்த குழுவிலே இடம்பெற்றிருந்தார்கள். அஹ், அதிலே ம், விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் இவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இ- இவர்களுக்கு தெரியாமல் இந்த கடைகள் கொடுக்கப்பட்டிருக்க மாட்டாது. எனவே இவர்களை விசாரிக்கும் பொழுது இதிலே யார் அஹ், ஊழல் மோசடியில் ஈடுபட்டார்கள் என்பது தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.